திருக்குறள்.
அகர
அகர முதல ஆதிப
எழுத்தெல்லாம்
எழுத்தெல்லாம் ஆதி பகவான்
முதற்றே உலகு.
முத்தே உலகு.
நெக்ஸ்ட்.
கற்க கசட கற்பவை கற்றவை அகற்று நிற்க அகழ்த்து தக.
கற்றபின் நிற்க அதற்கு தக. சூப்பர். ஸ்டார்ட்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
சூப்பர்.
திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான்
முதற்றே உலகு. கற்க
கற்க கசடற
கற்பவை
கற்பவை
கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்றபின் நிற்க அடுத்த தக.
நெக்ஸ்ட் டைம் சொல்லணும், ஓகேயா? Okay, super. அகர
அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
சூப்பர். நெக்ஸ்ட். கற்க
கற்க கசடற கசடற.
கசடற ஒன்று தான் தெரியுமா? சரி, ஓகே.
திருக்குறள்.
அகர
அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் உலகே உலகு.
கற்க
கசட கற்பவை நித்தாக கற்றபின் நிற்க அதற்கு தகம்.
கற்றபின் நன்றி.
நன்றி.
சூப்பர். ஸ்டார்ட்.
திருக்குறள்.
அகர
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் அகற்கு நிற்க அகற்கு தக.
நிற்க Super.
Thank you. Thirukkural.
மா ப்ளீஸ்.
திருக்குறள். கற் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அகர
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
Super. Say thank you.
Thank you.
Good.
Thirukkural. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
கற்க
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிறுத்த அதற்கு தக.
Super. Say thank you.
Thank you. Bye.
Bye. Take care.
Thirukkural.
அகர
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் அவருக்கு முதற்றே உலகு.
முதற்றே
கஷ்டக்கசத
கற்பவை
கற்றவை கற்றவை கற்றவே கற்றபின்
கற்றபின் நிற்க அதற்கு தக.
கற்கத்தக.
சூப்பர்.
குறள். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
கற்க
கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
நிற்க சூப்பர். நன்றி சொல்லுங்க.
நன்றி.